Nithya GoPalan அவர்களை நமது இதயங்கனிந்த வரவேற்புடன் உங்களின் பலத்த கரத்தொலியுடன் வருக வருக என வரவேற்று.
Good evening friends. சிறப்பு விருந்தினர் ஃபவுண்டர் ஆஃப் தாமரை கடல் மெடிடேஷன் அப்படிங்கிற ஒரு இதை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதர் தேன் that கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்னது தான், she is the current secretary, அதாவது சார்ட்டர் செக்ரட்டரின்னு சொல்லலாம். Charter secretary of Rotary Club of Tiruchirappalli Fusion அப்படிங்கிறத ரொம்ப பெருமையாக சொல்கிறத பெருமைப்படுறேன். அவங்க பார்த்தீங்கன்னா தற்போது முழு நேர தியான பயிற்றுனராக செயல்படுகிறார். தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் வகுப்புகள் நடத்தி மக்களுக்கு அமைதி மற்றும் ஆன்மீக வளர்ச்சியை கொண்டு செல்லும் பணியில் ஈடுபட்டு அதை செவ்வனே செய்து வருகிறார். இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, தியானத்தை தவமாக மேற்கொள்வதுடன் அதில் பல புதுமைகளை புகுத்தி பிறருக்கும் பயிற்றுவித்து வருகின்றார். அவர் ஒரு பொறியியல் பட்டதாரி, அதாவது இசிஇ படிச்சிருக்காரு ஜேஜே காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்கில். இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு கவிஞர், மொழிபெயர்ப்பாளர், இசை ஆர்வலர், தன்னம்பிக்கை பேச்சாளர் என பன்முகம் கொண்டவர்னு சொல்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். கடந்த ஆண்டு இவர் பிரசாந்தின் கீதை என்ற நூலை வந்து ஆங்கிலத்திலிருந்து தமிழில் வந்து மொழிபெயர்த்திருக்காரு. இந்த சீஃப் கெஸ்ட் ரொட்டேரியன் Nithya GoPalan இன்று நம்மிடையே உடலும் உள்ளமும் என்ற தலைப்பில் பேச இருக்கிறார். அவரை உங்கள் அனைவர் முன் அறிமுகப்படுத்துவதில் நான் பெருமை அடைகிறேன். நன்றி.
நன்றிகள் சார், நன்றிகள். அனைவருக்கும் வணக்கம். இவ்வளோ நல்ல ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்து நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். அதெல்லாம் எனக்கு தகுமான்னு கூட தெரியாது. ரொம்ப பொறுமையாக நீங்கள் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. சொன்ன மாதிரி தியானத்தை பற்றியும் உடலும் உள்ளமும் இன்னைக்கு தலைப்பு. சரி, நம்ம ப்ரெசன்டேஷனுக்குள்ளே போகலாம். இப்போ தாமரை கடல். ஏன் தாமரை கடல்? இப்போ இந்த கடல் வந்து தண்ணியை குறிக்கிறது இல்லை, பிறவி பெருங்கடலை குறிக்குது. அதே மாதிரி தாமரை, சேற்றில் மலர்ந்த செந்தாமரை போல அதை குறிப்பதற்காகவும் கடலையும் சேர்த்து வச்சுருக்கோம். இதுக்கு முன்னாடி நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம், ஏன் தாமரையும் கடலையும் சம்மந்தமே இல்லாமல் சேர்த்தீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்தது. அதுக்கு காரணம் வந்து அது ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன். நாம் தாமரை போல மலர வேண்டும் என்பதற்காகவும் இந்த பிறவி பெருங்கடலை குறிப்பதற்காகவும் ஒரு அடையாளம்.
இப்போ நான் பல வகுப்புகள் எடுப்பது உண்டு, ஸ்கூல்லையும் காலேஜஸ் அந்த மாதிரி போய் மாணவர்களுக்கு. தினத்தந்தியில் தேவதைங்கிற ஒரு அட்டை படத்தில் அவங்க போட்டாங்க இதே தியானம் பற்றி. அண்ட் யூடியூப், இன்ஸ்டாகிராமில் நான் இருக்கேன். இப்போ இன்றைக்கி தலைப்பு உடலும் உள்ளமும். நம்ம தலைப்புக்குள்ளே போவோம். சரி, உடல் எதற்காக? இங்கே மூணு வட்டம் தெரியுதா? நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல உடலை பார்த்து கொள்ளணும், இரண்டாவது வாழ்வாதாரம் பிழைப்பு, மூன்றாவது மேன்மை. இப்போ உடல் என்ற கருவி ஆக்சுவலி நமக்கு எதுக்காக கொடுக்கப்பட்டது? உயிரை வளர்ப்பதற்காக கொடுக்கப்பட்ட ஒரு கருவிதான் உடல். இது புரிஞ்சதா? சரி, அதுக்கப்புறம் இவ்வுலகில் மாறாத ஒரு மூன்று விஷயங்கள் இருக்கு. அது என்னன்னா, இது ஆங்கிலத்தில் த்ரீ டிஸ்ன்னு சொல்லுவாங்க. டிசீஸ், டிகே, டெத். பிணி, மூப்பு, இறப்பு. இது எல்லாருக்கும் வந்து கொண்டே இருக்கிற ஒரு நியதி. மாறாத ஒரு மூன்று விஷயங்கள். இந்த ரியாலிட்டியை நம்ம புரிஞ்சுக்கிறோம். சரி, எவ்வாறு இந்த உடலை பராமரிப்பது? இந்த கருவியின் கால அளவு என்ன? கருவியின் கால அளவு நீங்களே சொல்லுங்க. உடல் என்ற கருவியின் கால அளவு மேக்சிமம் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டியா? ரொம்ப ஜாஸ்தியா இருக்கே.
நூத்தி ஏழு, நூத்தி எட்டு எல்லாம் இருக்கு.
நூத்தி எட்டா? சரி, அவரு நூறு தான், நூறு தான். சரி, அதுவுமே வந்து மேக்சிமம் நூறு. ஓகேவா? சரி, ஆ எவ்வாறு பராமரிப்பது இந்த உடலை? இப்போ நான் ஒரு கதை சொல்கிறேன். ஒரு குழந்தை இருக்குது, ஒரு கேண்டி ஜார் இருக்குது, மிட்டாய்கள். அதுக்கு மிட்டாய் சுவை ரொம்ப பிடிக்கும். அதை எடுத்து சாப்பிட்டுட்டே இருக்குமா? கண்ட்ரோல் இருக்குமா இருக்காதா அந்த குழந்தைகிட்ட?
இருக்காது.
எப்போ ஸ்டாப் பண்ணணும்னு தெரியாது, அப்புறம் வயிறு கெட்டு போயிடும். அப்போ இதே மாதிரி பல சம்பவங்கள் நம்ம வாழ்க்கையிலையும் நடக்குது. நம்மளும் சில விஷயங்களை அந்த மிட்டாய்களை போல் ஸ்டாப் பண்ணாமல் ஹேபிச்சுவலாக செஞ்சுட்டே இருக்கோம். அப்போ நமக்கு தேவை என்ன இந்த இடத்துல?
கண்ட்ரோல்.
கண்ட்ரோல். எதோட கண்ட்ரோல்?
நாக்கு கண்ட்ரோல். மனசு, மன மனது.
மைண்ட் கண்ட்ரோல் தான். ஓகே, மைண்ட் கண்ட்ரோல் தேவை. மைண்ட் கண்ட்ரோல் எப்படி பண்ண முடியும்னா, உடலை கட்டுப்படுத்துவதால் மட்டுமே மனதை கட்டுப்படுத்த முடியும். இதுதான் விதி. அப்போது பாடி கண்ட்ரோல் தான் ஃபர்ஸ்ட் தேவை. பாடினால தான் மைண்டுக்கு கடிவாளம் போட முடியும். நம்ம மைண்ட் அங்கே போகுதே அப்படிங்கிற டைலாக் கேட்டிருப்பீங்களா? யாரெல்லாம் கேட்டிருக்கீங்க? நம்ம மைண்ட் அங்கே போகுதேன்னு ஒருத்தர் சொல்றாரு. அப்போ அவர் என்ன சொல்றாரு? நம்ம மைண்ட் அங்கே போகுதேங்கிறது சொல்றாரு. அப்போ அவர் மைண்ட் இல்லை அந்த இடத்துல. அந்த இடத்துல அவர் என்னவா இருக்கார்? நனவுங்கிற ஒரு வார்த்தையால பேசிட்டு இருக்கார். கான்சியஸ்னஸ். நம்ம மைண்ட் அங்கே போகுதுன்னு ஒருத்தர் சொல்றாருன்னா, எனக்கு மனசு சரியில்லைன்னு ஒருத்தர் சொல்றாருன்னா, எது அதை சொல்ல வைக்கிறது? கான்சியஸ்னஸ், நனவு என்ற வார்த்தை. அதுதான் நனவு. அப்போது ஒருத்தன் மேலேந்து என் மைண்டை இப்படி பார்க்குறோமா, என் மனசு இப்படி சொல்லுது அப்படின்னு பார்க்குறோமா, அது பேர் தான் நனவு. இப்போது அந்த கண்ட்ரோலை நமக்கு கொடுக்க போகிறது, நீங்கள் கேட்ட கொஷின், நனவு தான் நம்மளை கட்டுப்படுத்த போகுது.
மைண்டு உலாவதான் அதுக்கு பிடிக்கும். அதுக்கு மேலே ஒருத்தவங்க கடிவாளம் போட போகிறது உடலால் நாம் செய்கின்ற நனவு தான் நமக்கு ஹோல்டு கொடுக்க போகுது. சரியா? சரி. இப்போ பஞ்சபூதங்கள், உடல் என்ற கருவியை பார்த்துட்டோம். இந்த உடல் எதனால் ஆக உருவாகி இருக்கு? உடல் எதனால் உருவாகி இருக்கு? சரி, தசை.
எலும்பு, நரம்பு,
கண்ணுக்கு கண்ணுக்கு முன்னாடி ஆன்சர் இருந்து அந்த ஆன்சர் வரல.
ஐம்பூதம் ஐம்பூதம்.
கண்ணுக்கு ஆ ஐம்பூதங்கள், அதான் ஃபைவ் எலமெண்ட்ஸ். உடல் என்பது பஞ்சபூத தத்துவங்களால் ஆனது. நிலம், நீர். சரி, நீங்களே அதுவும் சொல்லுங்க டக்குன்னு. ஐம்பூதங்கள் நீங்க சொல்லுங்க. நாலு தான் வருது. ஆ, நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. இந்த பஞ்சபூத தத்துவங்களால் ஆனதுதான் இந்த உடல் என்ற கருவி. சரி, இப்போ நிலத்துக்கு வருவோம். இப்போ பெரும்பாலும் ஒரு பெரிய பிரச்சனை, ஆனால் சிம்பிள் சொல்யூஷன் பெரிய பிரச்சனை. அந்த காலத்தில் அதிகம் செருப்பெல்லாம் இல்லை, செப்பல் ஷூஸ் எல்லாம் இல்லை. நார்மலாகவே எல்லார் வீடும் தரையில் தான் இருந்தது. அந்த தரையில் இருந்த வீடுமே மேக்சிமம் ஒரு மண் ஓட்டுனால ஆகியிருக்கும், இல்லை சாணி மொழுகின தனி இதனால் ஆகியிருக்கும். அந்த ஏர்த்து கனெக்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும் வீட்டுக்குள்ளே. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா கான்க்ரீட் வந்துடுச்சு, நம்ம வீட்டுக்குள்ளேயும் அதுக்கு மேலே செருப்பு போட்டுக்கிறோம். நிறைய டிஸ்கனெக்ஷன் ஆயிடுச்சு பூமியிலேருந்து நமக்கு. சரி, நம்ம உடல் வந்து ஒரு மின் கருவியா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
மின் கருவி. இப்போ வீட்டிலலாம் மின் கருவி கொடுக்கும்போது ஒரு கனெக்ஷன் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அது பேர் என்ன? அர்த்து, கிரவுண்டிங் கனெக்ஷன். ஏன்னா தரை இறக்கம் அந்த கிரவுண்டிங் கனெக்ஷன் வேண்டும். அதே மாதிரி நம்ம உடல் என்ற மின் கருவிக்கு கிரவுண்டு கனெக்ஷன் தேவை. அதனால இப்போ நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்கு, ஸ்பெஷலாக டெய்லி அஞ்சு டு பத்து நிமிஷம் தரையில் போய், மண்ணு தரை, ரா பூமி இருக்கு இல்லையா, புல், அதில் போய் நின்னாகணும். அப்போ தான் நமக்குள்ளே இருக்கிற மின் ஆற்றல் சீராக இயங்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். நீங்கள் எந்த உடல் ஆரோக்கியத்திற்காக எந்த மருந்து மாத்திரைகள் எடுத்தாலும் இந்த பூமி கூட கனெக்ஷன் இருந்தாதான் அதுக்கு எஃபெக்ட் இருக்கும். ஆயுர்வேதம் நம்ம தமிழில் முறைப்படி சித்தா மருத்துவம்னு சொல்லுவோம். ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒன்று தான். ஆயுர்வேதத்தில் ஒரு மூணு விஷயத்தை பிரதானமாக பேசுவோம். அது என்னென்ன யாராவது சொல்லுங்க?
வாயு, கபம், பித்தம்.
பித்தம், கபம், வாயு. Okay, super. இதில் ஏன் அவங்க மண் என்ற தத்துவத்தை சேர்க்கலை அப்படின்னு பார்த்தா, இந்த வாயு பித்தம் கபம்ல மட்டும்தான் இம்பேலன்ஸ் ஏற்படும், சமநிலையை இழக்கின்ற தன்மை இந்த மூன்று தத்துவ மூன்று எலமெண்ட்ஸில் தான் ஏற்படும். பூமி யாருக்கும் இம்பேலன்ஸ் செய்யவே செய்யாது. அதனால அந்த நியூட்ரலாக இருக்கிற பூமி எல்லாருக்கும் தேவைப்படுகின்ற ஒரு எலமெண்ட். அதுதான் நம்ம உடம்பு பிரதானமாக ஆகியிருக்கிற ஒரு தத்துவம். சரி, இதை வச்சு ஒரு ஆங்கில சொற்றொடர் ஒன்று இருக்குது, அதை கண்டுபிடிக்கணும் யாராவது.
ஆப்பிள் இருக்காங்க.
An apple a day keeps the doctor away.
Ah, very good. அவருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். இப்போ நம்ம என்ன பண்ணணும், அன் ஆப்பிள் அ டே அப்படின்னு சொல்லி நான் ஆரோக்கியமாக இருக்க போகிறேன், டெய்லி ஆப்பிள் சாப்பிட போகிறேன்னு நம்ம அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு உடம்பும் வாதம் பித்தம் கபம்ல வேற வேற ரகமாக இருக்கும். இப்போ ஒரு ஆப்பிள் ஒருத்தருக்கு ஒத்துக்கும், ஒருத்தருக்கு ஒத்துக்காது. ஏன்னா ஆப்பிள் வாதம் நிறைந்த ஒரு பழம். அப்போ ஆல்ரெடி வாதம் இருக்கிறவங்க இந்த ஆப்பிளை வேற சேர்த்து சாப்பிட்டாங்கன்னா எக்ஸ் எக்ஸஸ் ஆகிடும். ஸோ ஆரோக்கியம்னாலே நிறையா ஃப்ரூட் எடுத்து சாப்பிட்டுட்டே இருக்கணும், நிறையா பழங்களை சாப்பிட்டுட்டே இருக்கணும்னு கிடையாது. வாதம் பித்தம் கபமை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி நம்ம உடம்புல எது கூடு குறைவுன்னு அப்சர்வ் பண்ணி நம்ம உணவுகளை எடுக்கணும். அதுதான். அப்போது ஜென்ரலைஸ்டாக நம்ம உணவு கட்டுப்பாட்டில் ஜென்ரலைஸ் கிடையாது. அதோட ஒரு பெரிய ஜென்ரலான ஒரு விஷயம் என்ன எடுத்துக்கலாம், நம்மளோட லோக்கலில் விளைகின்ற உணவுகள், கரும்பு, நமக்குன்னு உரிய உணவுகள் நமக்காக கொடுக்கப்பட்டது இந்த பூமிக்கு. சரி, இப்போ உள்ளத்துக்கு வருவோம். உடல் முடிச்சிட்டோமா, உள்ளம். இப்போ தியானம் என்றால் என்ன? நீங்களே ஆன்சர் சொல்லுங்க. தியானம் என்றால் என்ன?
ஒரு மனச மன அமைதி, peace of mind, peace of mind. ஒரு ம- ம- வாழ்க்கையே அப்பதான் நல்லா இருக்கும்.
வெட்டியா இருக்கு,
தியானங்கிறது தூக்கம் வரதான் வரும்.
ஆ ஓகே, இதெல்லாம் தான் ஆன்சரா இருக்கு.
வெட்டியா இருப்ப.
ஆக மொத்தத்துல யாரும் என்ன சொல்லலைன்னா தியானம்னு என்னன்னு சொல்லலை, எடுத்தோடனே ரிசல்ட்டுக்கு போயிட்டாங்க. மனசு அமைதியா இருக்கும், வாழ்க்கை நல்லா இருக்கும், அதெல்லாம் ரிசல்ட். சரி, என்னம்மா பண்ணுவீங்க தியானத்துல? தூங்குறது அது சொல்லிட்டாங்க. சரி, இப்போ இது இது வந்து ஆன்சர் கிடையாது. இப்போ தியானம் ஆங்கிலத்தில் மெடிடேஷன். மெடிங்கிற வார்த்தை ஒரு சமஸ்கிருத வார்த்தையிலேருந்து வருது, மத்திய. இப்போ மத்தியனா மிடில், நடு. நம்ம உடல் எப்படி இருக்கு? நடுவில் ஒரு கூறு போடுங்க, நடுவில் ஒரு கோடு போடுங்க. இரண்டு பாகமும் எப்படி இருக்கு உடல்?
ஒரே மாதிரி தான் இருக்கும்,
சமமா இருக்கா?
சமமா இருக்கும்.
சிமெட்ரிக்கலா இருக்கு ஆங்கிலத்தில். இப்போ இது வந்து சொல்லுவாங்க இடா பிங்களா சுஷும்னா, அதாவது right side left side channel centre. இப்போ தியானம்னா நடுநிலை பழகுதல். எதுல நடுநிலை பழகுதல்? உடல் தோரணையில், முகபாவனையில், பேசும் முறையில். இதுல நடுநிலை பழகுதல் தான் தியானம். ஒரு செய்முறையாக தியானம் என்றால் நடுநிலை பழகுதல். பேச்சை உபயோகப்படுத்த வேண்டும். மனிதனுக்கு கிடைத்திருக்கின்ற பெரிய ஆற்றல் பேச்சாற்றல். அதை முடக்கும் விதமாக அமைதியாக இருப்பது தியானம் என்று சொல்வது முற்றிலும் தவறான கருத்து. நம்ம பேசுறோம் இல்லையா, நம்ம பேசும்போது இப்போ பிராணாயாமம் யாரெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க? எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கீங்க. என்ன பண்ணுவாங்க பிராணாயாமத்துல?
மூச்சு மூச்சு பயிற்சி,
மூச்சு பயிற்சி. என்ன பண்றதாக அவர்கள் கூறுவார்கள்?
ஆக்சிஜன் பிராணவாயு வந்து நல்லா போகும்.
சமநிலைப்படுத்துவதாக கூறுவார்கள். நம்ம என்ன பண்றோம், நடுநிலையிலிருந்து பேசும் பொழுது பிராணன் யூஸ் பண்றோமா? பேச்சுல மூச்சு இருக்கு. அப்ப நம்ம இங்க ரெகுலேட் பண்ணிட்டா ஆட்டோமேட்டிக்கா இதை பத்தி கவலைப்படவே வேண்டாம். இது இங்கே போகுதா இது எங்கே போகுதான்னு இப்படி பேலன்ஸ் பண்ண வேண்டாம். இங்கே சென்டரில் பேலன்ஸ் பண்ணிட்டா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பிராணாயாமம் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. சரி, சில மந்திரங்கள் உறுதிமொழிகள் தமிழ்லேயே உங்களோட மொழிகள் தத்துவார்த்தமாக கான்செப்சுவலாக நீங்கள் கற்றுக்கிட்டா அதை உச்சரிக்கும் பொழுது இந்த ஆ பயிற்சிக்கு அது பண்ணுவோம். ஆ பயிற்சிக்கு அப்புறம் தான் நம்ம பேச தொடங்குவோம் நடுநிலை. இப்போ நடுநிலை உள்ளிருந்து நடுநிலை பழகுவதற்கு ஆ பயிற்சி உபயோகமாக இருக்குது. யோகா இல்லை, யோகம். ஓகேவா? யோகம் அப்படின்னா யூனியன் அர்த்தம். யூனியன் வித் டிவைன், தெய்வத்தோடு ஒன்றிணைதல் பேரு யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நடுவில் யோகாங்கிறது வெஸ்டர்னாக மாறிடுச்சு. யோகம், உனக்கு யோகம் அடிச்சிடுச்சுடா அப்படின்னா என்ன அர்த்தம்? உன் பக்கம் தெய்வம் இருக்காருங்கிறத அப்படி சொல்லியிருக்காங்க. அப்போ அயோக்கிய பயலே அப்படின்னா என்ன அர்த்தம்? யோகம் அயோக்கியம், நீ யோக்கியமா இல்லை அயோக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. மைண்ட் எப்படிப்பட்டதுங்க? வேகமா மெதுவா?
வேகம்.
வேகம். இங்கேருந்து நீங்கள் இத்தாலிக்கு போயிட்டு வந்துடுவீங்க, பிரான்ஸுக்கு போயிட்டு வந்துடுவீங்க. உங்கள் உடலால் போக முடியுமா? முடியாது. அதனால பாடி வந்து ஸ்லோ. இப்போ என்ன நமக்கு இந்த கருவி கொடுத்துருக்காங்கல்ல, நம்ம கருவி பேர் என்ன? உடல். உடல் என்ற கருவி ஸ்லோ. இந்த ஸ்லோவான உடல் என்ற கருவியை கொண்டு ஃபாஸ்டான மைண்டை கண்ட்ரோல் பண்ணுறோம். ஏன் ஓடாத ஓடாத நில்லு அப்படின்னு சொல்லி கண்ட்ரோல் பண்ணுறது தான் தியான பயிற்சி, நடுநிலை பழகுதல் மூலமாக.
இது வந்து சாதாரண இது கிடையாது. இதுதான் அவ- அவங்களுடைய குரு. அவன் அந்த குரு வந்து யாருன்னு கூட என்கிட்ட சொல்லலை. இந்த புக்கு என்னைக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களோ அன்னைக்கு தான் அவங்க குருவே எங்களுக்கு காமிச்சாங்க. இவர் வந்து இவருடைய புத்தகத்தை உலகத்துல பன்னெண்டு மொழியில மொழிபெயர்த்திருக்காங்க. யூரோப்ல மாத்திரமே மூணு நாலு மொழியில மொழிபெயர்த்திருக்காங்க. அந்த மொழியெல்லாம் கூட அவ்வளவு நீட்டா எழுதியிருக்காங்க. இத அந்தந்த யூரோப்ல எல்லாம் பண்ணிருக்கும் போது என்னுடைய குருநாதருடைய புத்தகம் ஏன் தமிழ்ல இல்ல?
அதுதான் மொழிபெயர்ப்பு ஆங்கிலத்தில் சொல்லணும்.
ஒரே ஒரு தான், வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. அவங்க அந்த அதாவது ஆன்மீகங்கிறத தாண்டி இந்த புத்தகம் ஏன் தமிழ்ல இல்ல அப்படிங்கிறதுக்காக எங்கிட்ட எல்லாம் புக் எழுத கூட சொல்லிட்டே இருந்தாங்க. இத புத்தகத்தை வெளியிட்டாங்க. வெளியிட்ட மாத்திரம் இல்ல, அதாவது அவங்க சாதாரண விஷயமே கிடையாதுங்க.
நன்றி நன்றி.
அவங்க சொன்னதுடைய முத்தாய்ப்பு இந்த ஒரு புத்தகம் தான். இந்த புத்தகம் எழுநூறு ரூபா. அன்னைக்கு ரிலீஸ் பண்ண எங்க புத்தகம்னு கேட்டா அங்க வச்சிருக்காங்க. முதல்ல ரிலீஸ் பண்ணிட்டு முதல் புத்தகம் நான் வாங்கினாங்க ஐநூறு ரூபாய்க்கு டிஸ்கவுண்ட்.
ஆமாம்,
எதுக்காக சொல்ல வரேன்னாங்க, இப்போ அவங்க சொன்னவங்களுடைய முத்தாய்ப்பு ரெண்டு வருஷம் ஒரு தனி புக்கை எழுதுறதுங்கிறது இங்கிலீஷ்ல இருக்கிறது, இது ஃபுல்லா இங்கிலீஷ் தான் இருக்கு. அந்த இங்கிலீஷை அதனுடைய இது மாறாம ஒரு கவிதை இடையில இருக்கும் அந்த புத்தகம். இந்த புத்தகம் வந்து ஃபுல்லாவே கவிதை இடையில இருக்கும். அந்த கவிதையும் கான்டெம்பரரி ட்ரீட்மெண்ட் சொல்லுவாங்க. அவருடைய ஜூஸ், அந்த குருங்கிறவரு இருபது முப்பது வருஷமா பண்ணதை ஜூஸா கொடுத்ததை அதை இவங்க இங்கிலீஷ்ல படிச்சு அதை தமிழ்ல மாத்தி இந்த அளவுக்கு ஒரு அற்புதமான இதை full and full colour full and full கலர்ல இந்த புத்தகத்தை ரிலீஸ் பண்ண.
எஸ் எஸ்
ஆனா பத்தி பேசவே இல்லை பாருங்க.
இல்லை இல்லை, மிக்க நன்றிகள். இந்த மாதிரி நல்ல ஒரு இன்ட்ரொடக்ஷன் அவர் கொடுத்துட்டாங்க. அவர் பேர் வந்து பிரசாந்த் திரிவேதி அப்படின்னு பேர். அவர் உலகத்தில் டாப் டென் அஸ்ட்ராலஜர்ஸில் ஒருத்தர். நல்ல மூணு வேதமும், திரிவேதினா மூணு வேதமும் தெரிந்தவர். இந்த வேதம்னா என்ன, எல்லாரும் வேத வேதம் சொல்கிறாங்க அப்படின்னா என்ன, எனக்கு ரொம்ப கொஷின்ஸ் இருந்தது. மதங்கள்னா என்ன, எதெல்லாம் கொஞ்சம் ஆராய்ச்சி இருக்கும், அஸ்ட்ராலஜி கொஞ்சம் ஆராய்ச்சி இருக்கும். அப்படி வந்து நான் பார்க்க நேர்ந்தது தான் இவர். உலகம் ஃபுல்லாக எல் பல மொழிகளில் அவர் சொன்ன மாதிரி பன்னெண்டுக்கு மேற்பட்ட மொழிகளில் இந்த டிரான்ஸ்லேட் ஆகி வேத கலாச்சாரம், உண்மையான பாரம்பரிய மதங்களுக்கு அப்பாற்பட்ட இயற்கை சார்ந்த விஷயங்கள் உலகம் ஃபுல்லாக இப்போ பரவிட்டுருக்கு. ஸோ அதற்கு ஒரு வித்தாக தான் அவர் இருக்கிறார்.
ஏன் டிரான்ஸ்லேட் பண்ண தோணுச்சு உங்களுக்கு?
ஏன் டிரான்ஸ்லேட் பண்ணணும்னு தோ
அந்த புக்கை வாங்கி வித்துருக்கலாம்ல நீங்க எங்களுக்குலாம். இங்கிலீஷ்லயே வாங்கி இங்கிலீஷ்லயே வித்துருக்கலாம்ல, ஏன் தமிழ்ல மொழிபெயர்த்தீங்க?
இப்போ கிடைக்குதா மேடம்? இப்போ அவைலபிள் இருக்கா?
இருக்கு
ஆ இருக்கு book available, Tamil book available இருக்கு.
எங்க
ஏன் மொழிபெயர்க்க தோணுச்சுன்னா அது ஏன் தெரியாதுங்க. ஏன் பண்ணுனீங்கிறதுக்கு ஆன்சர் இல்லை. பண்ணாமல் போயிட்டா நான் குற்ற உணர்வுலேயே என் கட்டை வேகாதுங்கிற மாதிரி ஆகிடும் எனக்கு. ஸோ அதனால நான் பண்ணிட்டேன். சரி, நன்றிகள் நன்றி.
எப்படி இதில் ஆர்வம் வந்தது உங்களுக்கு?
புரிஞ்சது, எல்லாமே உண்மைகள் தான், அப்பட்டமான உண்மைகள்.
இல்லை, அவர் கேட்குறது இன்ஜினியரிங் கிராஜுவேட்டாக இருந்து எப்படி
இல்ல இல்ல ஐடில இருந்து ஏன் வந்தீங்கன்னு கேக்குறாங்க.
எப்படி?
இதில் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
ஏன்னா இதில் அறிவியல் பூர்வமாக எனக்கு தெரிய வந்தது. ஓஷன்னா தண்ணி ஓஷன் கிடையாது, electro magnetic field, sound engineering, எக்கச்சக்கமான டெக்னிக்கல் விஷயமும் இதில் இருந்தது. அந்த அறிவியல் உண்மையும் ஆன்மீகமும் கனெக்ட் ஆகிற பிரிட்ஜு எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால தான் நான் இந்த துறை மேலே இவ்வளவு ஈடுபாடோடு இருக்கேன். ஸோ இது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. முடியவே முடியாத ஒரு கடலாக எனக்கு தெரிகிறது. உண்மையாகவும் இருக்கின்ற காரணத்தினால் நான் இதை பற்றி கொண்டிருக்கிறேன். நன்றிகள். அதே மாதிரி அவர்கள் சொன்னாங்க, நான் இப்போதான் உடலை கண்ட்ரோல் பண்ணுறதுனால மனசை கண்ட்ரோல் பண்ணுற ஒரு விஷயத்தை கேட்குறேன். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அடித்தளமே அதுதான்.
மெடிடேஷனுடைய பெனிஃபிட்ஸ் சொல்லுங்க.
பெனிஃபிட்ஸ்னால் ஃபோக்கஸ். நான் உங்களுக்கு ஒரு விஷயம் கொண்டு வந்தேன், அதை காட்டுறேன். எப்படி இன்ஜினியரிங்க்கும் இதுக்கும் எல்லாம் ரிலேஷன் இருக்கும். இப்போ இது என்னங்க, இது என்ன light?
Pointer pointer laser laser
Laser, laser light. இதோட தன்மை எப்படி இருக்கு? கூராக இருக்கு. இது பேர் என்ன? டார்ச். இதோட லைட் வேவ்ஸ் எப்படி போகுது? ஸ்கேட்டர்டாக இருக்கும். அப்போ நம்ம கவனச்சிதறலை எப்படி இதுக்கு ஒப்பிடலாம்? வேவ் ஸ்கேட்டர்டானா அதோட பாயிண்ட் அங்கே வருதா, ரீச் பண்ண முடியல இலக்க. இதே லேசர் ஏன் வந்து ரீச் பண்ணுது?
அது ஒரு வார்த்தை இருக்குது, கோஹெரன்ஸ். அப்போது நம்ம இலக்கை அடைவதற்கு அந்த கான்சன்ட்ரேஷன், ஃபோக்கஸ்லாம் சொல்லும்போது இந்த லைட்டு தான். இந்த பிரபஞ்சமே சவுண்ட் அண்ட் லைட்டு தான். அதில் இந்த ஒளி தத்துவம். அப்போ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு விஷயத்தில் ஷார்ப்பாகிறோம், ஃபோக்கஸ் ஆகிறோம், தெளிவு பெறுறோங்கிறது இந்த மெடிடேஷன் ஹெல்ப் பண்ணுது. வேற என்ன? மேன்மை, உட உடலை பார்த்து கொள்ளுதல், வாழ்வாதாரம். இப்போ எல்லாரும் பெரும்பாலான மக்கள் ரெண்டே விஷயம்தான் பண்ணுறாங்க. உயிர் வளர்ப்பது யார் வளர்க்குறா? உயிர் வளர்த்தது தான் நமக்கு உடல் என்ற கருவியே கொடுக்கப்பட்டது, அதை மறந்தாச்சு. அப்போ உயிர் வளர்ப்பதற்கான பெனிஃபிட்டையும் மெடிடேஷன் தான் தருது. ஸோ எல்லாருக்கும் இந்த மெடிடேஷன் மேன்மை பெறுவதற்கும் வாழ்க்கையில் அர்த்தம் புரிவதற்கும் இந்த ஃபோக்கஸ் எல்லா வித முழுமையான நன்மைகளும் இதில் இருக்குது. அதுதான் இந்த மெடிடேஷனோட பயன்.
இந்த தங்கத்தை கூட்டு வந்தது யாருப்பா? அதுதான், வேற ஒண்ணுமே இல்லை. ரொம்ப வந்து ஒரு எவ்வளவு பெரிய சப்ஜெக்டை அவர் சொன்ன மாதிரி நம்ம வீட்டில் குழந்தைங்க சொல்ற மாதிரி அவ்வளோ பிரமாதமா இருந்தது. அஹ் நிஜமாவே you touch everybody's heart. Thanks a lot.